கலவரத்தில் வந்து கிட்டத்தட்ட வந்து இருபத்தி ஆறுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் வந்து இறந்து போறாங்க. இருபத்தி ஆறு பேர் இளைஞர்கள் இறந்திருக்காங்க. முன்னூறுக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. இதை தெரிந்து கொண்ட பதினெட்டு, பதினஞ்சு, பதினாறு, இருபது, இருபத்தஞ்சு வயசு உள்ள அந்த இளைய பிள்ளைகள் வந்து அந்த போராட்டக்காரர்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா வெறிகொண்டு இராணுவத்தை தாக்குறாங்க, காவலர்களை தாக்குறாங்க, பாராளுமன்றத்துக்கு தீ வைக்கிறாங்க, அந்த நாட்டின் பிரதம மந்திரியுடைய வீடுகளுக்கு குண்டு வீசுறாங்க. நேபாளமே வந்து ஒரு கலவர பூமியாக மாறுது. ஒரு சோசியல் மீடியாவை தடை செய்ததற்காக ஒரு நாட்டுல வந்து புரட்சி ஏற்படுமா அப்படின்னா நேபாளத்தில் ஏற்பட்டிருக்கு. இலங்கையில, இந்தோனேஷியாவில, பங்களாதேஷ்ல ஏற்பட்டதை போல இப்ப நேபாளத்திலையும் மக்கள் புரட்சி அங்க வெடிச்சிருக்கு. டைம் தரப்படுது, அந்த பத்து நாட்களுக்குள்ள ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது, ஏ யாரு நாங்க வந்து உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணுமா, நாங்க வந்து உங்ககிட்ட வந்து எங்களுடைய முகவரிகளை எங்களை வந்து அடையாளங்களை வந்து நாங்க அடையாளப்படுத்திக்கணுமா அப்படின்னு சொல்லி ஒரு இருபத்தி ஆறு சோசியல் மீடியாக்களை வந்து அதை கேர்லெஸ்ஸா எடுத்துக்கிறாங்க. குறிப்பாக வந்து அமெரிக்க நிறுவனங்கள் தான் வந்து அதை கேர்லெஸ்ஸாக எடுத்துக்கிறாங்க. நாங்க வந்து ஒரு சின்ன நாடு, நீங்க நீங்க அறிவிச்சா நாங்க வந்து அதை கட்டுப்பட்டு நாங்க வந்து ரீச் பண்ணுமா அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்றாங்கன்னா அதை வந்து ஒரு பொருட்படுத்தல. சொன்ன மாதிரியே நேபாள அரசு என்ன பண்றாங்கன்னா பத்து நாட்களுக்கு அப்புறம் கடந்த நான்காம் தேதி அந்த இருபத்தி ஆறு ஒரு சோசியல் மீடியாக்களுக்கு வந்து தடை விதிக்குது. சைனாவை சேர்ந்த டிக்டாக் நிறுவனங்கள்லாம் அங்க இயங்குறதுனால, அந்த சோசியல் மீடியா மட்டும் இயங்குறதுனால அதன் மூலமாக என்ன பண்றாங்கன்னா போராட்டக்காரர்கள் வந்து இந்த ஜென்னி செட் அந்த போராட்டக்காரர்கள் வந்து தொடர்பு கொண்டு ஒவ்வொருத்தையும் கனெக்ட் பண்ணிக்கிட்டு என்ன பண்றாங்கன்னா அந்த போராட்டங்களை அறிவிக்கிறாங்க. முன்னாள் நக்சல்பாரிகளுடைய அரசு தான் இப்போ வந்து அமைஞ்சிருக்குது. அதாவது ஷா மன்னர்களுடைய ஆட்சி காலத்துல நக்சல்பாரிகளாக இருந்தாங்கல்ல, அவர்கள் தான் இப்போ வந்து ஆட்சி அதிகாரத்துல அந்த நாட்டுல இருக்காங்க. அதாவது இது வந்து மன்னர் ஆட்சி, நாங்கள் வந்து ஒரு ஜனநாயக ஆட்சியை அமை அமல்படுத்த போறோம்னு சொல்லி ஆட்சிக்கு வந்தவர்கள் தொடர்ச்சியாக தங்களுடைய வாரிசுதாரர்களை தொடர்ச்சியாக அதிகார பீடங்கள்ல அமர்வதற்காக அவங்களுக்குள்ளேயே போட்டி போடுறாங்க. அங்க பல்வேறு இடதுசாரி குழுக்கள் இருக்காங்க. அவங்க தான் தொடர்ச்சியாக வந்து ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து இப்போ வரலும் வந்து அந்த மண்ணை ஆண்டுட்டு வராங்க. அதாவது கம்யூனிச ஆட்சி தான் அந்த நாட்டுல வந்து இப்ப நடந்துட்டு வருது. இதுவரையிலும் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரலும் கிட்டத்தட்ட இருநூறு ஆண்டுகளுக்கு மேல வந்து ஷா மன்னருடைய அந்த குடும்பத்தார் தான் அந்த மண்ணை வந்து ஆண்டு இருந்தாங்க. அதன் பிறகு ஜனநாயக ஆட்சி முறையை நாங்கள் கொண்டு வரோம்னு சொல்லி வந்த இந்த நக்சல்பாரிகள் பதினேழு ஆண்டுகள்ல பதிமூணு முறை வந்து ஆட்சி மாற்றங்கள் அந்த நாட்டுல ஏற்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு தங்களுடைய வாரிசுதாரர்களை ஆட்சி அதிகாரங்களை அமர வைப்பதற்கு அவங்களுக்குள்ளேயே போட்டி, பொறாமை, அடிதடிகள், ஆட்சி மாற்றங்கள், ஆட்சி கவிப்புகள் தொடர்ச்சியாக அந்த நாட்டுல வந்து நடந்து வருது.
வணக்கம். யூடியூப், ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, இன்னும் கூகுள் போன்ற சோசியல் மீடியாக்கள் வந்து நேபாளத்தை வந்து கடந்த நான்காம் தேதி வந்து நேபாள அரசு வந்து தடை செய்ததற்காக அந்த நாட்டின் பாராளுமன்றத்தை தீ வைத்திருக்கிறார்கள். அந்த நாட்டின் பிரதம மந்திரியை தூக்கி எறிஞ்சிருக்காங்க. ரெண்டே நாட்கள்ல நேபாளத்தை வந்து தலைகீழாக அரசை தூக்கி அரசை வந்து ஜென் இசட்டுங்கிற ஒரு போராட்டக்குழு வந்து தூக்கி போட்டிருக்கு. ஒரு சோசியல் மீடியாவை தடை செய்ததற்காக ஒரு நாட்டில் வந்து புரட்சி ஏற்படுமா அப்படின்னா நேபாளத்தில் ஏற்பட்டிருக்கு. இலங்கையில, இந்தோனேஷியாவில், பங்களாதேஷ்ல ஏற்பட்டதை போல இப்ப நேபாளத்திலையும் மக்கள் புரட்சி அங்க வெடிச்சிருக்கு. சோசியல் மீடியாவை வந்து தடை செய்ததற்காக எங்க நாட்டுல வந்து போராட்டம் வெடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நேபாள அரசு சொல்லப்பட்டிருந்தாலும் கூட அதற்கு பின்னாடி வந்து பல்வேறு நாடுகளின் சதி இருக்கு அப்படின்னு சொல்லி நேபாளத்துடைய பிரதம மந்திரியான இந்த கே பி சர்மா ஓலி அவர்கள் வந்து ஏற்கனவே குறிப்பிட்டிருக்காரு. அந்த சர்வதேச நாடுகளின் சதின்னா எந்த நாட்டை அவர் சொல்றாரு, எதற்காக இந்த போராட்டம் வெடிச்சது அப்படின்னு நம்ம பார்க்கணும். கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி நேபாள அரசு, அதாவது கே பி சர்மா ஓலியோடைய அரசு வந்து ஒரு அறிவிப்பை அறிவிக்குது. என்னன்னு, எங்கள் நாட்டில் இயங்கக்கூடிய சோசியல் மீடியாக்கள் வந்து அரசிடம் வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும். ஏன்னா அரசுக்கு எதிராக அவதூறுகள் பரப்புறாங்க, அரசுக்கு எதிராக முகம் தெரியாத நபர்கள் வந்து பல்வேறு விதமான அவ அவதூறுகளை பரப்புறாங்க, அதனால வந்து நீங்க ரிஜிஸ்டர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஆகஸ்ட் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அந்த அரசு வந்து ஒரு அறிவிப்பை அறிவிக்குது. அந்த அறிவிப்பின் அடிப்படையில் பத்து நாட்கள் உங்களுக்கு டைம் தரப்படுது. அந்த பத்து நாட்களுக்குள்ளே நீங்க ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது, ஏ யாரு நாங்க வந்து உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுமா, நாங்க வந்து உங்ககிட்ட வந்து எங்களுடைய முகவரிகளை எங்களை வந்து அடையாளங்களை வந்து நாங்கள் அடையாளப்படுத்திக்கணுமா அப்படின்னு சொல்லி ஒரு இருபத்தி ஆறு சோசியல் மீடியாக்களை வந்து அதை கேர்லெஸ்ஸாக எடுத்துக்கிறாங்க. அதுவும் குறிப்பாக வந்து அமெரிக்க நிறுவனங்கள் தான் வந்து அதை கேர்லெஸ்ஸாக எடுத்துக்கிறாங்க. நாங்க வந்து ஒரு சின்ன நாடு, நீங்க நீங்க அறிவிச்சா நாங்க வந்து அதை கட்டுப்பட்டு நாங்க வந்து ரீச் பண்ணுமா அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்றாங்கன்னா அதை வந்து ஒரு பொருட்படுத்தல. சொன்ன மாதிரியே நேபாள அரசு என்ன பண்ணுதுன்னா பத்து நாட்களுக்கு அப்புறம் கடந்த நான்காம் தேதி அந்த இருபத்தி ஆறு ஒரு சோசியல் மீடியாக்களுக்கு வந்து தடை விதிக்குது. அதுல வந்து ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, யூடியூப்பு, அது மட்டும் இல்லாமல் குரோமு, அப்புறம் கூகுள், இது போன்ற பெரிய அந்த சோசியல் நெட்வொர்க்லாம் வந்து தடை செய்கிறாங்க. உடனே சோசியல் மீடியாவுக்கு தடை செய்த உடனே அங்க இருக்கிற மக்கள் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நேபாளத்துல வந்து மூன்று கோடி மக்கள் இருக்காங்க. அதுல வந்து தொண்ணூறு பர்சன்ட், அதாவது நைன்டி பர்சன்ட் மக்கள் வந்து சோசியல் மீடியாவை, இன்டர்நெட்டை யூஸ் பண்றவங்க தான். அதிலும் வந்து நேபாளத்தை சேர்ந்த மக்கள் வந்து பெரும்பான்மையான மக்கள் வந்து தங்கள் நாட்டிலிருந்து வேறொரு நாடுகள்ல வேலை செய்கிறவங்க. கிட்டத்தட்ட வந்து பத்து பர்சன்ட் மக்கள் வந்து இந்தியாவில் வேலை பார்க்குறாங்க. அது வெளியில இருந்து சம்பாதிச்சு அந்த பணத்தை வந்து தங்கள் நாட்டுகளுக்கு வந்து கொடுக்குற அந்த மக்கள் தான். அப்ப அவங்க தொடர்பு கொள்றதுக்கு இன்டர்நெட் தேவை. அதே போல நேபாளத்துல வந்து டூரிசம், அந்த டூரிசம் நம்பி தான் அந்த மக்கள் வாழறாங்க. அப்ப அங்க இருக்கிற மக்கள் வந்து ஒரு கரடுமுரடான பாதைகள்ல செல்லணும், போகணும், வரணும்னா இன்டர்நெட் ரொம்ப முக்கியமான ஒரு பொருளா இருக்குது. இன்டர்நெட் வந்து ரொம்ப முக்கியமா இருக்குது. அப்ப இன்டர்நெட் வந்து சொன்ன மாதிரி அரசாங்கம் வந்து தடை செஞ்ச உடனே பெரிய பாதிப்புக்கு உள்ளாகிறாங்க அங்க இருக்கிற மக்கள். அதனால தன்னிச்சையாக மக்கள் என்ன பண்றாங்கன்னா, இந்த சோசியல் மீடியாலாம் தடை செய்த உடனே சைனாவை சேர்ந்த டிக்டாக் நிறுவனங்கள்லாம் அங்க இயங்குறதுனால, அந்த சோசியல் மீடியா மட்டும் இயங்குறதுனால அதன் மூலமாக என்ன பண்றாங்கன்னா போராட்டக்காரர்கள் வந்து இந்த ஜென்னிசெட் அந்த போராட்டக்காரர்கள் வந்து தொடர்பு கொண்டு ஒவ்வொருத்தரையும் கனெக்ட் பண்ணிக்கிட்டு என்ன பண்றாங்கன்னா அந்த போராட்டங்களை அறிவிக்கிறாங்க. அப்படி அறிவிச்ச உடனே நேபாள அரசு என்ன பண்ணுதுன்னா ஆரம்பத்துல வந்து ரப்பர் குண்டுகளை வீசி அந்த போராட்ட குழுக்களை வந்து கலைக்கிற கலைக்கணும்னு சொல்லி முற்படுறாங்க. ஆனா மேலும் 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 இந்த செய்தி பரவி டிக்டாக் மூலமாக பரவி லட்சக்கணக்கான மக்கள் திரள ஆரம்பிக்கிறாங்க. பிறகு தண்ணீர் பீச்சடிக்கிறாங்க, தண்ணீர் குண்டுகளை வீசுறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல ராணுவத்தையே உள்ள இறக்குறாங்க. ராணுவத்தையே இறக்கி மக்கள் மீது வந்து தடியடி நடத்துறாங்க. தடியடி நடத்தின உடனே அந்த கலவரத்தில் வந்து கிட்டத்தட்ட வந்து இருபத்தி ஆறுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் வந்து இறந்து போறாங்க. இருபத்தி ஆறு பேர் இளைஞர்கள் இறந்திருக்காங்க. முன்னூறுக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. இதை தெரிந்து கொண்ட பதினெட்டு, பதினஞ்சு, பதினாறு, இருபது, இருபத்தஞ்சு வயசு உள்ள அந்த இளைய பிள்ளைகள் வந்து அந்த போராட்டக்காரர்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா வெறிகொண்டு இராணுவத்தை தாக்குறாங்க, காவலர்களை தாக்குறாங்க, பாராளுமன்றத்துக்கு தீ வைக்கிறாங்க, அந்த நாட்டின் பிரதம மந்திரியுடைய வீடுகளுக்கு குண்டு வீசுறாங்க. நேபாளமே வந்து ஒரு கலவர பூமியாக மாறுது. உடனடியாக அரசு என்ன பண்ணுதுன்னா அதுக்கு அந்த போராட்டக்காரர்களுக்கு வந்து விளக்கம் தருது. முதல் முறையாக என்ன பண்றாங்கன்னா அந்த போராட்டக்காரர்களுக்கு வந்து விளக்கம் அளிக்குது. என்னன்னு, நம்ம நாட்டில் அரசுக்கு எதிராக அவதூறுகள் பரப்பப்படுது, முகம் தெரியாத நபர்கள் வந்து ரீச் பண்ணாத நபர்கள் வந்து அரசுக்கு எதிரான தவறான தகவல்கள் எல்லாம் வந்து அவதூறு பரப்புறாங்க, அதனாலதான் நாங்க ரீச் பண்ணணும்னு சொல்லி இந்த சோசியல் மீடியாலாம் நாங்க பேன் பண்ணோம். இப்ப நீங்க வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறதுனால நாங்க அதெல்லாம் வந்து நாங்க திறந்து விடுறோம், அதனால நீங்க வந்து பழையபடியே சோசியல் மீடியாலாம் நீங்க வந்து பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லி அரசு தரப்பு சொன்னாலும் கூட போராட்டக்காரர்கள், நாங்கள் ஒரு முறை போராட்டத்தில் இறங்கிட்டோம், உங்கள் அரசை நாங்கள் வீழ்த்தாமல் மறுபடியும் போவதாக இல்லைன்னு சொல்லி போராட்டம் வந்து தீவிரமடையுது.
இந்த நேபாளத்துடைய அரசு என்பது, இப்ப அமைஞ்சிருக்கிற அரசு என்பது முன்னாள் நக்சல்பாரிகளுடைய அரசு தான் இப்போ வந்து அமைஞ்சிருக்குது. அதாவது ஷா மன்னர்களுடைய ஆட்சி காலத்துல நக்சல்பாரிகளாக இருந்தாங்கல்ல, அவர்கள் தான் இப்போ வந்து ஆட்சி அதிகாரத்துல அந்த நாட்டுல இருக்காங்க. அதாவது இது மன்னர் ஆட்சி, இங்க நடப்பது வந்து மன்னர் ஆட்சி, நாங்கள் வந்து ஒரு ஜனநாயக ஆட்சியை அமை அமல்படுத்த போறோம்னு சொல்லி ஆட்சிக்கு வந்தவர்கள் தொடர்ச்சியாக தங்களுடைய வாரிசுதாரர்களை தொடர்ச்சியாக அதிகார பீடங்கள்ல அமர்வதற்காக அவங்களுக்குள்ளேயே போட்டி போடுறாங்க. அங்க பல்வேறு இடதுசாரி குழுக்கள் இருக்காங்க. அவங்க தான் தொடர்ச்சியாக வந்து ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து இப்போ வரலும் வந்து அந்த மண்ணை ஆண்டுட்டு வராங்க. அதாவது கம்யூனிச ஆட்சி தான் அந்த நாட்டுல வந்து இப்ப நடந்துட்டு வருது. இதுவரையிலும் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரலும் கிட்டத்தட்ட இருநூறு ஆண்டுகளுக்கு மேல வந்து நேபாளத்தை ஆண்டது வந்து ஷா மன்னருடைய அந்த குடும்பத்தார் தான் அந்த மண்ணை வந்து ஆண்டு இருந்தாங்க. அதன் பிறகு ஜனநாயக ஆட்சி முறையை நாங்கள் கொண்டு வரோம்னு சொல்லி வந்த இந்த நக்சல்பாரிகள் பதினேழு ஆண்டுகள்ல பதிமூணு முறை வந்து ஆட்சி மாற்றங்கள் அந்த நாட்டுல ஏற்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு தங்களுடைய வாரிசுதாரர்களை ஆட்சி அதிகாரங்களை அமர வைப்பதற்கு அவங்களுக்குள்ளேயே போட்டி, பொறாமை, அடிதடிகள், ஆட்சி மாற்றங்கள், ஆட்சி கவிப்புகள் தொடர்ச்சியாக அந்த நாட்டுல வந்து நடந்து வருது. இந்த நேபாள் நாடுங்கிறது வந்து ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரலும் தொடர்ச்சியாக மன்னர் ஒரு இந்த ஷா மன்னர் குடும்பம் தான் அந்த நாட்டை ஆள்றாங்க. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இந்த நக்சல்பாரி அமைப்பை சேர்ந்தவங்க என்ன பண்றாங்கன்னா, மன்னராட்சியை வீழ்த்தணும், இந்த மன்னராட்சி முறையே இந்த நாட்டுக்கு தேவையில்லை, ஒரு ஜனநாயக முறைப்படி ஒரு ஆட்சியை நாங்கள் நிறுவ போறோம், நாங்கள் வந்தால் பாலாறு ஓடும், தேனாறு ஓடும், இந்த நாட்டை தலைகீழாக மாற்றுவோம் அப்படின்னு சொல்லி இவங்க இந்த நக்சல்பாரிகள், இந்த கம்யூனிஸ்டுகள் என்ன பண்றாங்கன்னா ஆட்சி அதிகாரங்களுக்கு வராங்க. ஆனா வந்த பிறகு இவங்களுக்கு என்ன பண்றாங்கன்னா இவங்களுக்குள்ளேயே போட்டிகள், இவங்களுக்குள்ளேயே வந்து ஆட்சி குவிப்புகள் நடக்குது தொடர்ச்சியா. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம், பீகார் போன்ற மாநிலங்கள்ல இருக்கிற மக்கள் வந்து நேபாளில் இருக்கிற அந்த மக்களோடு வந்து உறவு முறை வைத்துக் கொண்டிருந்தவங்க. அவங்களுக்கு இவங்களுக்கு வந்து பெண் எடுக்கிறது, பெண் கொடுக்கறது, உணவு முறைகள், ஆடை கலாச்சாரங்கள் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும் அந்த பகுதியில் இருக்கிற அந்த மக்களுக்கும் அவங்களுக்கும். ஆனா அந்த நக்சல்பாரிகள் வந்த பிறகு என்ன பண்றாங்கன்னா, கம்யூனிஸ்ட் ஆட்சி முறை வந்த பிறகு என்ன பண்றாங்கன்னா, அவங்க நேரடியாக சீனாவோடு தொடர்பு இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் ஒரு கருத்து, ஒரு பரப்புரை போயிட்டு இருக்குது. ரெண்டாயிரத்தி எட்டுக்கு முன்னாடி நேபாளத்துல கிட்டத்தட்ட எண்பத்தி ஒண்ணு புள்ளி மூணு ஜீரோ பர்சன்ட் வந்து நேபாளத்துல வாழ்கின்ற மக்கள் வந்து இந்துக்கள். அதனால நேபாள் நாடுங்கிறது வந்து ஒரு இந்துக்களுடைய நாடு.
அப்படின்னு சொல்லி நேபாள் மக்களால் நம்பப்பட்ட ஒரு விஷயம். அது இந்தியாவிலும் அது பெருமையாக பேசிக் கொண்டிருந்தார்கள். உலகத்திலேயே வந்து ஒரு இந்துக்கள் நாடுன்னா அது நேபாள் நாடு தான் அப்படின்னு சொல்லி இந்தியாவிலும் இந்திய மக்கள் வந்து பேசப்பட்ட ஒரு நாடு தான் இது நேபாள். ஆனா இந்த கம்யூனிஸ்டுகள் ஆட்சிக்கு, இந்த நக்சல்பாரிகள் ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த பேர் வந்து தலைகீழாக மாறி போகுது. இது ஒரு ஜனநாயக நாடு, இது ஒரு இந்துக்கள் நாடு கிடையாது அப்படின்னு சொல்லி இந்த இப்ப இருக்கிற இந்த நக்சல்பாரி, முன்னாள் நக்சல்பாரிகள் ஆட்சி வந்து அந்த மாதிரி அந்த மக்கள் மத்தியில வந்து அந்த பரப்புரை பண்றாங்க. ஆனா மிகப்பெரிய ஒரு சம்பிரதாயங்களை பின்பற்றுகின்ற ஒரு நாடு, மிகப்பெரிய கலாச்சாரத்தை பின்பற்றுகின்ற ஒரு நாடு, அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த பழக்க வழக்கங்களை வந்து பின்பற்றுகின்ற அந்த நாடு வந்து அந்த நாட்டில் உள்ள பழமைவாதிகள் அங்க முன்னாள் அந்த பழைய ஆட்கள் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா இந்துக்கள் நாடு அப்படின்னு சொல்றத மாத்திரத்தை ஏத்துக்க முடியாம ஒரு மனக்குமுறலோடு அந்த மண்ணில் வாழ்ந்து வராங்க. அப்ப இந்த மாதிரி சூழல்ல தான் இந்த முன்னாள் நக்சல்பாரி இந்த அரசு என்ன பண்ணுதுன்னா தொடர்ச்சியாக அவங்களுக்குள்ள அந்த போட்டியில மூன்று கோடி மக்கள் தொகை கொண்ட அந்த நாடு வந்து டெவலப்பே ஆகல, எந்த வகையிலுமே வந்து ஒரு டெவலப் ஆகல அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாங்கன்னா அவங்களுக்குள்ளே ஒரு மனக்குமுறல் ஏற்பட்டு அதை சோசியல் மீடியாவில் எழுதுறாங்க. கண்டினியூவா சோசியல் மீடியாவில் எழுதுறாங்க. அப்படி எழுதும் போது மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு நெருக்கடி ஏற்படுது. அரசுக்கு எதிராக இளைஞ பிள்ளைகள் வந்து எழுதுறாங்க, அது நம்ம ஆட்சிக்கு அது பெரிய ஒரு இடைஞ்சலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்கன்னா அப்பதான் இந்த மாதிரி ஒரு முடிவை எடுக்கிறாங்க. என்னன்னு, இந்த சோசியல் மீடியாக்கெல்லாம் பேன் பண்ணும், அரசுக்கு எதிராக யாரெல்லாம் வந்து அவதூறாக பேசுறாங்க அவர்களை எல்லாம் நாம் வந்து நடவடிக்கை எடுக்கணும்னா அவங்க வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டத்தை என்ன பண்றாங்கன்னா கொண்டு வராங்க. அப்படி கொண்டு வரும்போதுதான் இப்ப இருக்கிற இந்த இளைய பிள்ளைகளுக்கு வந்து ஒரு பெரிய வெறுப்பு ஏற்பட்டு இந்த போராட்டங்கள்ல கலவரங்கள்ல ஈடுபடுறாங்க. அரசு வந்து ரிஜிஸ்டர் பண்ணணுன்றதுக்கு சோசியல் மீடியாவை நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணணும்னு சொன்னதுக்காக தான் போராட்டங்கள் பண்றாங்க அப்படின்னு சொன்னாலும் கூட இதுக்கு பின்னாடி இருக்கிற இந்த இந்த அரசியல் நம்ம பார்த்தோம்னா நான் சொன்ன இந்த அரசியல் தான். கே பி சர்மா ஓலி என்ன சொல்றாரு அப்படின்னா ஒரு கூட்டத்துல இந்த போராட்டங்களுக்கு பின்னாடி வந்து சர்வதேச நாடுகளுடைய பின்னணி இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டத்தை சொல்றாரு. ஆல்ரெடி இந்த கலவரத்துக்கு பின்னாடி சர்வதேச நாடுகள்னா அவர் யாரை சொல்றாரு அப்படின்னா பாத்தீங்கன்னா சீனாவை சொல்றாரா அப்படின்னா சீனாவை சொல்லியிருக்க வாய்ப்பில்லை. ஏன்னா காலங்காலமாக மன்னர்கள் ஆண்ட அந்த மண்ணை இப்ப கம்யூனிஸ்டுகள் தான் ஆள்றாங்க. அப்ப கம்யூனிஸ்டுகள் வந்து இன்னொரு கம்யூனிஸ்ட் நாட்டுக்கு வந்து எதிராக இருக்க மாட்டாங்க. அதனால சீனாவுக்கு எதிராக அவர் சொல்லியிருக்க மாட்டாரு. அப்ப அமெரிக்காவை சொல்றாரா? அப்ப அமெரிக்காவுடைய சோசியல் மீடியா தான் வந்து பெரும்பான்மையான சோசியல் மீடியாக்கள். ஃபேஸ்புக் ஆகட்டும், ட்விட்டர் ஆகட்டும், யூடியூப் ஆகட்டும், இன்னும் வந்து கூகுள் ஆகட்டும், இந்த நிறுவனங்கள் எல்லாமே அமெரிக்க நிறுவனங்கள் தான். அப்போ அமெரிக்காவுக்கு ஒரு தேவை இருந்திருக்கலாம். குறிப்பாக சீனா வந்து நேபாளத்துக்குள்ள தலையிடுறது வந்து மிகப்பெரிய ஒரு குடைச்சலாக இருந்தது யாருக்கு அப்படின்னா அது அது இந்தியாவுக்கு இருக்கு.
ஏன்னா சீனா வந்து அங்க கால் பதிப்பதும் கம்யூனிஸ்டுக்கள் அந்த நாட்டை ஆளுவதும் அது இந்தியாவுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு இடைஞ்சலாக இருக்குது. அதனால இந்தியாவுடைய தலையீடு தான் அந்த கலவரத்துக்கு பின்னாடி இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னதுல ஒரு அர்த்தம் இருக்கு. அதே போல இந்த சோசியல் மீடியாவை இப்ப பேன் பண்றோம் அப்படின்னு சொன்ன உடனே பெரிய பாதிப்புக்குள்ளானது யாருன்னு பாத்தீங்கன்னா அமெரிக்கா தான். ஏன்னா இப்ப இருபத்தி ஆறு அமைப்புகள், இந்த இருபத்தி ஆறு சோசியல் மீடியாக்களை தடை பண்ணதுல மெஜாரிட்டியான சோசியல் மீடியாக்கள் எல்லாமே அமெரிக்காவுது. இப்ப இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு இந்த டாக்ஸ் விஷயத்துல ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்குது. அதே போன்ற ஒரு நிலைமை இந்தியாவுக்குள்ள வந்துச்சுன்னா இந்தியா வந்து இந்த சோசியல் மீடியாக்கெல்லாம் நாங்கள் பேன் பண்றோம் அப்படின்னு சொல்லி ஒரு நிலைப்பாடை எடுத்தா அப்போ இங்க இருக்கிற இளைஞர்களும் இங்க இருக்கிற பொதுமக்களும் அரசுக்கு எதிராக திரும்புவார்களா? இதே போல ஒரு புரட்சி இந்தியாவிலும் ஏற்படுமா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி நம்ம மத்தியிலும் இப்ப ஏற்பட்டிருக்கு. இலங்கையிலும் வங்காளதேசத்திலும் இந்தோனேஷியாவிலும் இப்ப நேபாளத்திலும் ஒரு பெரிய புரட்சி ஏற்பட்டிருக்கு. ஒருத்தரை பார்த்து ஒருத்தர், ஒருவரை பார்த்து ஒருவர் இப்போ வந்து புரட்சிகள்ல ஏற்படுறாங்க, அரசுக்கு எதிராக அரசை கவிர்க்கிறாங்க. அதே போல ஒரு நிலைமை இந்தியாவிலும் வருமா என்று இந்திய அரசும் வந்து இப்ப அச்சத்தோடு அந்த விஷயத்தை வந்து அணுகுது, அதே போல பார்க்குது.